பகவான் கிருஷ்ணரை மிகவும் நேசிக்கும் பெண் ஒருவர் ஒரு நாள் துவாரகையில் அவரிடம் சென்று, உன் விருப்பப்படி நடந்து கொள்வதை தவிர எனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை கிருஷ்ணா, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றார். அடிப்படையில் இவள் மிகவும் ஏழை, தாய் தந்தையர் யாரும் கிடையாது. கிருஷ்ணர் தன்னிடம் ஏதாவது பக்தி பூர்வமாக கேட்பார், அதை செய்யலாம் என்று கருதித்தான் அவள் கேட்டாள். ஆனால் கேட்டது அந்த மாயாவிடமாயிற்றே, அவன் சும்மா விடுவானா? அந்த பெண்ணிடம் அவள் அதிர்ச்சியடையும் விதம் ஒரு கோணிப்பையை கொடுத்து, நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ அங்கெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா, அது போதும். நம் கண்களைத் தவிர வேறு யார் கண்ணிற்கும் இந்த கோணிப்பை தெரியாது என்கிறார். வேறு எதையோ எதிர்பார்த்த அந்த பெண்ணிற்கு கடும் அதிர்ச்சி. கிருஷ்ணர் இப்படி ஒரு அழுக்கு சாக்கு மூட்டை தருவார் என்று அப்பெண் எதிர்பார்க்கவில்லை. அவருடனே தூக்கி கொண்டு நடக்கும் அளவிற்கு அதனுள் அப்படி என்னதான் இருக்கிறது என்று பார்க்க அந்த பெண்ணிற்கு ஆசை. ஆனால் கட்டுக்களை அவிழ்த்து பார்க்க முடியாதபடி மிகவும் பலமாக அது கட்டப்பட்டிருந்தது. எனவே தாம் அதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்க்க பகவான் விரும்பவில்லை என்று தெரிந்து கொள்கிறாள் அந்த பெண். திறந்து பார்க்கும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு கடவுளின் கட்டளைப்படி அதை தூக்கி சுமந்து அவர் செல்லுமிடங்கள் எல்லாம் செல்கிறாள். நேரம் செல்ல செல்ல ஒரு கட்டத்திற்கு மேல் அவளால் அந்த மூட்டையை தூக்க முடியவில்லை. கிருஷ்ணா, உன் கட்டளையை எதிர்பார்த்து உனக்கு பணி செய்ய வந்தேன். நீ என்னவென்றால் சுமக்க முடியாத ஒரு அழுக்கு மூட்டையை என்னிடம் தந்து விட்டாயே, கருணை கடலுக்கு இது அடுக்குமா என்று கோபித்துக் கொள்கிறாள். உன் பலவீனத்தில் என் பலம் அடங்கியிருக்கிறது, கவலைப்படாதே, உன் பக்கம் நான் இருக்கிறேன், தைரியமாக நான் கூறும் வரை சுமந்து வா என்கிறார் கிருஷ்ணர். மேலும் சில காலம் சென்றது. சில இடங்களில் அவளால் தூக்க முடியாத போது கிருஷ்ணரும் தானும் தன் பங்கிற்கு ஒரு கைப்பிடித்து தூக்கி அந்த சுமையை பகிர்ந்து கொண்டார். ஒரு நாள் இவர்கள் போய் சேர வேண்டிய இடம் வந்தது. போதும் நீ சுமந்தது, அந்த மூட்டையை இறக்கி வை என்று கிருஷ்ணர் கட்டளையிட அந்த மூட்டையை பகவானின் முன் கீழே வைக்கிறாள் அந்த பெண். மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா என்று பகவான் புன்முறுவல் செய்தபடி கேட்க அதற்காகவே காத்திருந்த அந்த பெண், சீக்கிரம் கிருஷ்ணா என்கிறாள் உரக்க. கிருஷ்ணர் தனது புல்லாங்குழலை அசைக்க முடிச்சுக்கள் தானே அவிழ்ந்தது. மூட்டை தானே பிரிந்து கொள்கிறது. முதலில் கண்ணில் தெரிவது வைக்கோல்தான். ஆனால் வைக்கோல்களுக்கிடையே அரிய மாணிக்கங்களும் வைர வைடூரியங்களும் பொற்காசுகளும் தங்க ஆபரணங்களும் குவிந்து கிடந்தன. தேவலோகத்தில் உள்ள கற்பக விருட்சம் மட்டுமே தரக்கூடிய பொக்கிஷம் அது. இத்தனை காலம் பொறுமையுடன் நீ காத்திருந்தமைக்காக உனக்கு என்னுடைய பரிசு இது, எடுத்துக்கொள். அந்த பெண்ணுக்கு ஒரு கணம் ஒன்றுமே புரியவில்லை. அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சியாகி கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கிருஷ்ணா, என்னை மன்னித்து விடு என்று அவர் காலில் விழுகிறாள். அரும்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்திருந்தும் கூட அது தெரியாமல் இந்த பாவி இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்து விட்டேன். உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டு நான் இருந்திருந்தால் இந்த பொக்கிஷத்தின் பாரம் எனக்கு சுமப்பதற்கு இன்பமாய் இருந்திருக்கும். புலம்பி இருக்கவோ புகார் செய்திருக்கவோ மாட்டேனே என்று அவள் உருக கிருஷ்ணர் தனக்கே உரிய சிரிப்பை உதிர்க்கிறார். ஒவ்வொரு சுமையும் அதை சுமப்பவர்களுக்கென்றே இறைவனால் மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்யேகமாக செய்யப்படுகிறது. அவற்றை சுமை என்று நினைத்தால் சுமை, பொக்கிஷம் என்று நினைத்தால் பொக்கிஷம். எதுவாகினும் உங்கள் கைகளில்தான் அது உள்ளது. பார்க்கும் பார்வைதான் வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. நம்மால் எதை சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும். அந்த அளவு சுமை மட்டுமே கடவுள் தருவார். எனவே அவனை நம்புங்கள் முழுமையாக. ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். யார் பெரியவர்? பெருமாள் பக்தன் ஒருவன் தன் பூலோக வாழ்வை முடித்து வைகுண்டம் சென்றான். பெருமாள் சயனத்தில் இருந்தார். அருகில் லட்சுமி அமர்ந்து அவரது கமலமுகத்தை மகிழ்வுடன் நோக்கியபடியே திருவடிகளை பிடித்து விட்டு கொண்டிருந்தாள். பக்தன் பெருமாள் முன் நின்று சேவித்தான். பூலோகத்தில் அவன் செய்த நன்மைகளை பாராட்டிய பெருமாள், பூலோகத்தில் எல்லா இன்பங்களையும் அனுபவித்தவன் நீ, வைகுண்டத்திலும் இன்ப வாழ்வு நடத்து என்றார். பக்தன் அவரிடம், பெருமாளே, எனக்கு பூலோகத்தில் இன்பமான வாழ்வு கிடைத்தது உண்மை. ஆனால் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கவில்லை என்ற குறையுடன் இங்கு வந்துவிட்டேன் என்றான். அப்படியா? வைகுண்ட பதவியே பெருமளவு தகுதி பெற்ற உனக்கு குறையேதும் இருக்கக்கூடாதே. சொல் சொல், உடனே தீர்த்து விடுகிறேன் என்றார். ஐயனே, நான் உலகில் வாழ்ந்த காலத்தில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற சர்ச்சையை மக்கள் மத்தியில் அதிகம் பார்த்தேன். பூலோகத்தில் கடல் மலை என்றெல்லாம் பெரிது பெரிதாக இருக்க இந்த மக்கள் தாங்களே பெரியவர்கள் என்று புகழ்ந்து கொள்கிறார்களே, உண்மையை சொல்லுங்கள், பூலோகத்தில் உயர்ந்தவர் யார் என்றான். பெருமாள் சிரித்தார். பக்தனே, மக்கள் சொல்வது போல கடலும் மலையும் பெரிதுதானே என்றார். சுவாமி, உங்கள் கருத்துக்கு என்னிடம் விடை இருக்கிறது. கடலையே வாரி குடித்து விட்டார் குள்ள முனிவரான அகத்தியர். புராணங்களில் இதை படித்திருக்கிறேன். கிரவுஞ்ச மலையே தகர்த்திருக்கிறார் தங்கள் மருமகன் முருகப்பெருமான். நிலைமை இப்படி இருக்க இவற்றை எப்படி பெரிதென ஒத்துக்கொள்ள முடியும்? பூலோகத்தில் தானே இவையெல்லாம் நடந்தன. எனவே பூலோகத்தில் பெரியவர் என்று யாரும் இல்லை, பகவானாகிய தாங்களே பெரியவர் என்றான். இல்லை இல்லை, நீ சொல்வது சரியல்ல. உலகில் பெரியவர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் உன்னை போன்ற பக்தர்கள்தான். அவர்களில் யார் மிக மிக உயர்ந்த பக்தி செலுத்துகிறார்களோ, என்ன நடந்தாலும் கடவுளே கதியென இருக்கிறார்களோ, எவ்வளவு சோகம் வந்தாலும் எல்லாம் என்னால் வந்தது என நினைக்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்று பதிலளித்தார் பெருமாள். எப்படி என்று தன் சந்தேகத்தை வெளியிட்ட பக்தன், தாங்கள் சர்வ வியாபி வாமன அவதாரம் எடுத்த போது பூலோகத்தை தங்கள் சிறுபாதம் கொண்டு ஒரே அடியால் அளந்து விட்டீர்கள். விண்ணை ஓரடியால் அளந்து உலகையே வசமாக்கிக் கொண்டீர்கள். அப்படி இருக்க நீங்கள்தானே உயர்ந்தவராக இருக்க முடியும் என திருப்பி கேட்டான். உடனே பெருமாள் ஒரு தட்டொலியை எடுத்து வரச் சொன்னார். அதன் முன்னால் அந்த பக்தனை நிறுத்தச் சொன்னார். பக்தனே, அந்த கண்ணாடியில் உன் மார்பை பார் என்றார். பக்தன் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏனெனில் பகவான் அவனது மார்புக்குள் சிறு அளவில் குறுகி நின்றார். பார்த்தாயா, உலகையே அளந்த என்னை உன் பக்தியால் உன் கையளவு இதயத்துக்குள் கட்டை விரலாகவே மாற்றி வைத்துக் கொண்டாயே, எனவே நீதான் பெரியவன் என்றார். பக்தன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நாமும் இறைவனை நம் இதயத்துக்குள் நிறுத்துவோம். அனைவரும் அவனருள் பெற்று பிறப்பற்ற நிலையை அடைவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.